இவர் வந்து நிம்மதியா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க. சென்னை சார் இவ்வளோ கேக்குறீங்களே சார், எங்க அப்பாவுக்கு சார் எண்பதாவது வயசு, போன மாசம் பனிரெண்டாம் தேதி சதாபிஷேகம் பண்ணணும் சார் சென்னையில. பெட்டிஷன் கொடுக்குறேன் சார். என்ன பெட்டிஷன் சார்? சிஎல் கிடையாதுங்க, இஎல் பெட்டிஷன் கொடுக்குறேன் சார். லீவ் கொடுக்கல சார். எங்க மாமா தாய் மாமன் பையனுக்கு கல்யாணம், அந்த இஎல் அதுல இருந்து ஒரு மூணு நாள்னா அதுல இருந்து பத்து நாளுக்கு அப்புறம் சதாபிஷேகம் சார். புரியுதுங்களா சார்? கொடுக்கலைங்க சார். ஆனா தாய் மாமன் கல்யாணத்துக்கு மட்டும் மூணு நாள் லீவ்ல போகணும்னு கொடுத்தாரு. கொடுத்துட்டு என்ன சொல்றாங்க சொல்லுமா சார்? என்ன சார் சொல்லிருப்பாருங்க நீங்க நினைக்கிறீங்க? என்ன சொல்லிருப்பாங்க pass?
Sir no idea sir.
Idea இல்ல, நான் சொல்றேன் சார் கேட்டுங்க. suntharesan, பனிரெண்டாம் தேதி உங்க அப்பாவுக்கு ஃபங்க்ஷன், பதினாலாம் தேதி லோக் அதாலத் இருக்கு. உங்களை விட்டா இந்த மாவட்டத்தில், ஏன்னா நான் nodal officer for the district, N D P S நான் ப்ரொஹிபிஷன் இவங்கள இருக்கிறதுனால I am the nodal officer for the N D P S cases. உங்களை விட்டா அந்த மாவட்டத்தில் யாரும் முடிக்க முடியாது வழக்குகளை சார். நூத்தி அறுபத்தி ஆறு வழக்குகள் ப்ரொஹிபிஷன்ல கன்விக்ஷன் வாங்கியிருக்கிறேன் சார். மாவட்டத்துல முன்னூத்தி முப்பத்தி ஆறு வழக்குகளை கன்விக்ஷன் வாங்கி கொடுத்திருக்கிறேன் சார். எங்க அப்பா அம்மாவை ரெக்வஸ்ட் பண்ணிட்டு கல்யாணம் அந்த கல்யாணத்தை அட்டென்ட் பண்ணிட்டு என்னப்பா பண்ணலாம்னு கேட்டேன். நீ எனக்காக யாருக்கிட்டையும் போய் எதுவும் பண்ண வேண்டாம், நான் அங்க கிளம்பி வந்துடுறேன் சார். எண்பது வயசு சார். சென்னையில சதாபிஷேகம் பண்ண வேண்டிய நான் பனிரெண்டாம் தேதி பண்ணல சார். அவங்க போய் கோவிலுக்கு போயிட்டு என்னுடைய மகள் வந்து எங்க அப்பாவையும் அம்மாவையும் கார்ல கூப்பிட்டுட்டு வந்து பதிமூணாம் தேதி திருக்கடையூர் கோவில்ல எல்லாம் உள்ள கடவுள் ஈச, என் பேரு சுந்தர் ஈச, என் ஈச முன்னாடி எங்க அப்பாவுக்கு வந்து அந்த சதாபிஷேகம் பண்ண சார். குடுப்பனவு இருந்ததுங்க சார். சார் இந்த மாதிரி இவ்வளவு பண்ண வேண்டிய அவசியம் என்ன சார் இந்த எஸ்பிக்கு?
சார் இல்ல சார், இப்ப விசாரணை நடத்திருக்காங்க நேத்தி. அந்த விசாரணையில உங்களுக்கு கீழே பணிபுரியுற அதிகாரிகள் எல்லாமே உங்களுக்கு எகைன்ஸ்டா தகவல் சொன்னதா தான் அந்த அறிக்கையில் தெரிவிச்சிருக்காங்க.
எஸ் சார், எஸ் ஆமா சார், நீங்க கரெக்ட் சார். எனக்கு இன்னும் அந்த விசாரணை இது வந்து சார் இன்னும் ஒண்ணு சொல்றேங்க சார், எனக்கு கையில வரலைங்க சார். நீங்க தான் சொல்றீங்க இது மாதிரி விசாரணை பண்ணாங்க போனாங்க, என்ன சார் சொன்னாங்க என்னை பத்தி?
இல்ல, அது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் கிடையாது சார்.
இல்ல சார், நீங்க தான் சார், நீங்க தானே சார் கே சொல்றீங்க.
இருந்தாலும் அதுல குறிப்பிட அது குறிப்பிடப்பட்டபடி இல்ல இல்ல சார், அது உறுதிப்படுத்தப்படாத தகவல் தான்.
ஆ sir right, okay sir, whatever it is sir.
இருந்தாலும் அதுல குறிப்பிடப்பட்டபடி பார்த்தா நீங்க வந்து
நீங்க என்ன சொன்னாங்க சொல்லுங்க.
இப்ப அந்த அலுவலக உபகரணங்கள் ஏசி உள்ளிட்ட உபகரணங்கள்லாம் வந்து முறைகேடா பயன்படுத்தினது.
அதி ஆ நீங்க சொல்றது புரியுது. ஆ இருங்க, நீங்க சொல்றது புரியுது. அதிகாரிகள் வந்து உங்க மேல வந்து கொடுத்துருக்காங்கன்றீங்க சார். நான் தான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன் சார், கட்டுப்பட வேண்டிய பொறுப்புல இருக்கிறோம் எல்லா போலீஸ் அதிகாரிகள். கரெக்ட் இல்லைங்க சார்? இல்ல எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர், Dsp, Dsp சொன்னா இன்ஸ்பெக்டர் கேட்கணும், எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் சொன்னா எஸ்ஐ கேட்கணும். இதுதான் சார் போலீஸோடைய சட்டம் சார். ஒரு டிஐஜி சாருக்கு வந்து சட்டம் நல்லாவே தெரியும், தெரியாமலாம் இல்ல சார். பிரச்சனை என்ன பிரச்சனை ஓடின்னு இருக்குதுங்க சார்? வண்டி வாகனம், போலீஸ் அதிகாரிக்கு வண்டி வாகனத்தை புடுங்குனீங்க.
அதுதானே சார் பிரச்சனை ஓடுது. அதை விசாரிக்கணுமா வேற எதை விசாரிக்கணும்? அதை சம்பந்தப்பட்ட என்ன விசாரிச்சிருக்கணும் இல்லையா சார்? சார் விசாரிக்கணுமா வேணாமா சார்? என்ன விசாரிக்கவே இல்லையா சார்? இது வரைக்கும் விசாரிக்கல சார். ஆனா நான் தப்பு போலீஸ் அதிகாரிகளை வந்து டார்ச்சர் பண்ண, அபியூஸ் பண்ண, அசிங்கமா திட்டின சார். அப்போ முன்னாடி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும்ல சார். பதினோரு மாசம் நான் வேலை செய்யறேன் சார். எந்த அதிகாரிங்க போய் எங்க எஸ்பியை பார்த்து, ஐயா எங்க Dsp வந்து இப்படி எல்லாம் திட்டுறாருங்கய்யா, எங்களை அசிங்கப்படுத்துறாருயா, ஐயா ஏசி கேட்டாருங்கய்யா, ஐயா பிரிண்டர் கேட்டாருங்கய்யா, ஐயா வந்து எங்களை வற்புறுத்தி கேட்டாருங்கய்யான்னு ஏன் புகார் கொடுக்கல? கொடுத்துருக்கணும்ல சார். என்ன சார் கரெக்ட் இல்ல சார்? கொடுத்துருக்கணுமா சார்? எதுவுமே கொடுக்கலையே சார். அப்போ இந்த Dsp வேண்டப்பட்டவன் இப்போ பிரச்சனையானோன்னு அந்த காவலர்கள், உதவியாளர்கள், ஆய்வாளர்களை கூப்பிட்டு நீங்க அது எப்படி வாங்கினீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். அந்த கான்ட்ரவர்சி உள்ள நான் போகல சார். என்ன கேட்டாலும் உயர் அதிகாரிகள் கொடுத்து தான் சார் ஆகணும். கட்டுப்படுற டிசிப்ளின் டிபார்ட்மெண்ட் சார். சார் இப்போ கூட நான் இவ்வளவு நீங்க கேட்டு ரெக்வஸ்ட் பண்றதுனால நான் கொடுக்குறேன். இதுக்கு பின்விளைவுகள் என்ன வரும்னு எனக்கு தெரியும் சார். சார் நான் தான் சொல்றேன், உளவு பிரிவுல இருந்திருக்கேன், ஸ்பெஷல் பிரான்ச் சிஐடியில இருந்திருக்கிறேன். உளவு பிரிவுன்றது இன்டெலிஜென்ஸ் சென்னை எஸ்பி சிஐடியில இருந்திருக்கேன், செக்யூரிட்டியில ஒர்க் பண்ணியிருக்கேன், லா அண்ட் ஆர்டர்ல ஒர்க் பண்ணியிருக்கேன், கிரைம்ல ஓப்பன் ஒர்க் பண்ணியிருக்கேன், ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்ல ஒர்க் பண்ணியிருக்கேன். ஓரளவுக்கு தெரியும் சார். சார் இப்போ நான் இதெல்லாம் விடுங்க சார், இதெல்லாம் டிபார்ட்மெண்ட்டை நான் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் சார். சார் நான் இப்போ ஒண்ணு ஒரு கோரிக்கை வைக்கிறேன் சார். சார் உங்களுக்கு எல்லாம் தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. Dsp விஷ்ணுபிரியான்னு ஒருத்தர் இருந்தாங்க தெரியுமா?
கடலூர்.
கடலூர்ல இறந்து போயிட்டாங்க தெரியுமா? நாமக்கல், கடலூர்ல இல்ல நாமக்கல்ல இறந்து போயிட்டாங்க. ஓகேங்களா? அது என்ன கேஸ்ல இறந்து போனாங்க, அது என்ன பிரச்சனை எல்லாம் எல்லாருக்கும் தெரியும். அந்த வழக்கையும் விசாரணை பண்ண அதிகாரி ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ்ல நான். அது சில காரணங்களால சில பிரச்சனைகள் எல்லாம் அதுல வந்து டேலி ஆகல. அதனால வந்துட்டு நாங்க அதை உறுதிப்படுத்தல, உறுதிப்படுத்த முடியல எங்களால, அதான் உண்மை. ஆனா அதுக்கப்புறம் வேற யார் சார் இருந்தாங்க சொல்லுங்க சார்? வேற யார் இருந்தாங்க? ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இருந்தார்களா? துப்பாக்கியால சுட்டுக்கிட்டு இருந்தார் இல்லைங்க சார்? திரு விஜயகுமார் ஐபிஎஸ். தங்கம் சார், தங்கம், தங்கம் சார், தங்கம் சார், சார் தங்கம் சார். நான் அவருக்கெல்லாம் வேலையே செய்யல சார். தங்கம் அந்த அதிகாரிகளா இறந்து போனாரா சார்? suntharesan உக்கு ரெண்டாயிரத்தி ஐந்தில் இருந்து இன்று வரை உயர் அதிகாரிகள் ஏதோ ஒரு விதத்துல டார்ச்சர் கொடுக்கறாங்க, மென்டல் அகனி கொடுக்கறாங்க. சாகலாம் மாட்டேன் sir. I am not a coward officer. நீங்க என்ன வேணா பண்ணுங்க, என்ன வேணா செய்யுங்க. ஆனா இன்னைக்கும் சொல்றேன், ஆனரபிள் சிஎம் அவர்கள் இதுவரைக்கும் இதுல வந்து ஏன் தலையிடலன்னு எனக்கு தெரியல. இவ்வளோ பேரு மீடியா இவ்வளோ சப்போர்ட் பண்றாங்க, பொதுமக்கள் கேட்கறாங்க, கேள்விகள் கேட்கறாங்க, நிறைய பொலிட்டீஷியன்ஸ் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு ஏன் சார் அவங்களால பதில் சொல்ல முடியல? ஏன் சார்? சார் எங்க டிஜிபி சார் ஏன் சார் இதுக்காக வந்து எதுவுமே என்ன கூப்பிட்டு விசாரிக்கல?
டிஜிபி சார் விசாரிக்கணும் இல்லைங்க சார், விசாரிக்கல. அதனால நான் எல்லாரையும் உங்கள் மூலியமா நான் கேட்டுக்கிறது என்னன்னா, நீதி அரசர்கள், State Human Rights Commission, National Human Rights Commission, இது மாதிரி என்ன விட்டுடுங்க சார், இது மாதிரி தொந்தரவு வர அதிகாரிகளுக்கு அவங்களே முன் வந்து விசாரிக்கணும் சார். இதுல உண்மையை நீதியை நிலைநாட்டணும் சார். இதுல யார் பிரச்சனை பண்ணிருக்காங்க, யார் தப்பு பண்ணிருக்காங்க விசாரிக்கணும் சார். ஒருத்தர் இறந்து போன பிறகு ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வந்து விசாரிக்கிறது, நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்ல விசாரிக்கிறதுலாம் கூடாதுங்க சார். அவங்களே வரணும் சார். நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சார், மென்டல் அகனில இருக்கேன் சார், ஸ்ட்ரெஸ்ல இருக்கேன் சார். போலீஸால நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், உயர் அதிகாரியால் பாதிக்கப்பட்டிருக்கேன், பகிரங்கமா குற்றச்சாட்டு சாட்டுறேன் சார். இவங்கெல்லாம் வந்து தயவு செய்து எனக்கு காப்பாற்றணும் சார். என்னுடைய உயிருக்கு த்ரெட் இருக்குங்க சார். எனக்கு போதுமான பாதுகாப்பு கொடுக்கணுங்க சார். எனக்கு எதனா ஆச்சுன்னா அந்த உயர் அதிகாரிகள் தான் சார் பதில் சொல்லி ஆகணும், இந்த டிபார்ட்மெண்ட் பதில் சொல்லி ஆகணும் சார், அரசாங்கம் பதில் சொல்லி ஆகணும் சார். நான் அரசாங்கம் இப்பயும் சொல்றேன், ஆனரபிள் சிஎம் அவங்க வந்து நல்லபடியா அரசை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. சில பேருடைய சுயநலத்தினால எங்களை மாற அதிகாரிகள் பாதிக்கப்படுறோம். இன்னும் இவ்வளோ சொல்லி அவங்க வந்து என்னை கூப்பிட்டு அழைச்சி ஏன் விசாரிக்கல, டிஐஜி விசாரிக்கல சார். அப்புறம் எப்படி சார் நான் அவங்க கிட்ட போயிட்டு ஐயா நான் வந்து தாங்க பணம் வச்சுக்குங்க விசாரிங்கன்னு சொல்லி முடியும்? முடியாது சார். அவங்க விசாரிக்க மாட்டாங்க சார். விசாரிச்சா கூட சார் இன்னைக்கு சொல்றேன் சார், என் மேல இப்ப குற்றச்சாட்டு இப்ப வைக்கிறாங்களே சார், போலீஸ்லாம் வச்சு it is all planned, இதெல்லாம் பிளான்டு. என்ன கொடுக்க போறாங்க நான் சொல்லிடுறேன். விசாரணை நடக்கும், கூப்பிடுவாங்க, ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்ணுவாங்க, ரிமூவ் ஃப்ரம் சர்வீஸ் பண்ணுவாங்க.